மதுராந்தகத்தில் நடைபெறும் பிரம்மாண்ட பொதுக்கூட்டத்தில் பங்கேற்கும் பிரதமர் மோடி வருக வருக என வரவேற்கிறார் தமிழக பாஜ மாநில துணைத் தலைவர் டால்பின் ஸ்ரீதர்.
அனைவருக்கும் இதயத்தின் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கலோ பொங்கல். அனைவருக்கும் இதயம் மந்த்ராவின் பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். பொங்கலோ பொங்கல்.
தமிழக காங்கிரசில் வரும் சட்டசபை தேர்தலுக்காக திமுகவுடன் கூட்டணி என ஒரு கோஷ்டியும், தவெகவுடன் கூட்டணி என மற்றொரு கோஷ்டியும் கூறி வருகிறது. இந்நிலையில் தமிழக காங்கிரசின் 71 மாவட்டங்களுக்கு புதிய தலைவர்கள் சமீபத்தில் நியமிக்கப்பட்டனர். பெரும்பாலான மாவட்டங்களில் ஆளுங்கட்சி தலைவர்கள் மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகளுடன் காங்கிரசின் புதிய மாவட்ட தலைவர்கள் நல்ல தொடர்பில் உள்ளனர். இதனால் ஆளுங்கட்சி அமைச்சர்கள் மற்றும் மாவட்ட நிர்வாகிகளை சந்தித்து ஆசி பெறவும் உறவை நெருக்கமாக்கிக் கொள்ளவும் அவர்கள் விரும்புகின்றனர். ஆனால் கட்சி தலைமை புதிய தலைவர்கள் யாரும் கூட்டணி கட்சி தலைவர்களை சந்திக்கக்கூடாது என வாய்மொழி உத்தரவு போட்டுள்ளது. இதனால் காங்கிரசின் புதிய மாவட்ட தலைவர்கள் அதிர்ச்சியடைந்துள்ளனர். காங்கிரஸ் மூத்த நிர்வாகிகள் கூறியதாவது: காங்கிரஸ் முன்னாள் தலைவர் ராகுல் கட்சி நிகழ்ச்சிக்காக வரும் பிப்ரவரி 14 சென்னைக்கு வர உள்ளார். அவர் வந்து சென்ற கையோடு கூட்டணி இறுதி செய்யப்பட்டுவிடும். அதற்குள் திமுகவோடு யாரும் நெருக்கம் காட்ட வேண்டியதில்லை என்பதாலேயே மாநில தலைமை புதிய தலைவர்களுக்கு மறைமுகமாக அறிவுறுத்தியுள்ளது என காங்கிரஸ் மூத்த நிர்வாகிகள் தெரிவித்தனர்.